சிவா திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமுறை. திருமுறை ஓதுவோம், திருமுறையை ஓதுவிப்போம், திருவருள் பெறுவோம். நக்கீர தேவநாயனார் திருவடி போற்றி. 11வது தமிழ் வேத பிரார்த்தனை பாடல். திருச்சிற்றம்பலம். இயம்பாய் மடநெஞ்சே ஏனோர் பால் என்ன பயம் பார்த்து பற்றுவான் உற்றாய் புயம்பாம்பால் ஆர்த்தானே. காலத்தி அம்மானே என்றென்றே ஏத்தாதே வாலாயிருந்து. காலத்தி அம்மானே என்றென்றே ஏத்தாதே வாலா இருந்து. திருச்சிற்றம்பலம். பிரார்த்தனை. மடநெஞ்சே, பிற கடவுளிடத்தில் என்ன பயன் கருதி பற்று கொண்டாய்? புயத்தில் பாம்பை கட்டிய காலத்தி பெருமானே என்று துதி செய்யாமல் வீணே காலம் கழிக்கின்றாய். நமக்கு பயனளிப்பது தகைமை வல்லமை உடைய சிவபெருமான் ஒருவனே என்று உணர்ந்து செயல்படுவாயாக மனமே. செழுமை ஒரு காலும் பண்பாட்டை அளிக்காது. செழுமை ஒரு காலும் பண்பாட்டை அளிக்காது. மடநெஞ்சமே, பிற கடவுளிடத்தில் எந்த பயனையும் நீ பெற முடியாது. நமக்கு பயனளிக்கும் தகைமை வல்லமை உடையவன் சிவபெருமான் ஒருவனே என்று உணர்ந்து செயல்படுவாயாக மனமே. சிவா திருச்சிற்றம்பலம்.